கடகம் தாய்மை உணர்வும் அன்பும் பாசமும் மிக்க கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அஷ்டமச்சனியால் இதுவரை இருந்த தடைகள் பிரச்சனைகள் நீங்கும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். விலகி சென்ற உறவுகள் நட்புகள் விரும்பி வருவார்கள். கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவீர்கள். இருப்பினும் தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் கைகூடும். பதினான்கு மையம் இரண்டு ஆயிரத்து இருபத்தி ஐந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு இல் விரய குருவாக சஞ்சரிப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவரை அணுகுவது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மறைமுக சூழ்ச்சிகள் வர வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் வந்து நீங்கும். ஆலயங்களின் திருப்பணிக்கு நன்கொடை செய்வதும் அன்னதானம் செய்வதும் நன்மை தரும். பதினெட்டு முதல் ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கு பிறகு ராகு கேது பகவான் முறையே எட்டு புள்ளி இரண்டில் சஞ்சரிப்பதால் பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு வரும் என்பதால் சிக்கனம் மற்றும் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் தேவை. இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். எந்த விஷயத்தையும் நாசூக்காக கையாளுங்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். புதிய வியாபார முயற்சிகள் கைகூடும். இருப்பினும் எதிலும் ஆழம் தெரியாமல் காலை விட வேண்டாம். மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு இதுவரை இந்த தடைகள் பிரச்சனைகள் நீங்கும். தலைமை உங்களுக்கு நெருக்கமாவார். தலைமை உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். கலைத்துறையினருக்கு தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள விகிதத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: திருப்பதி வெங்கடாஜலபதியை திங்கட்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.